என்னன்னா, மோடி அவர்கள் வந்து பெண்களை பற்றி தாயாரிகளை பற்றி இவ்வளோ தூரம் பேசக்கூடியவர்.
ம்.
இதே குஜராத்தில் வந்து இதே வந்து பல்கிஸ் பானு அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்தது, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இவர் பேசுவாரா?
ம்.
அந்த அவங்களும் ஒரு தாய் தானே, அவங்களும் ஒரு மகள் தானே, அவங்களுக்கு ஆதரவாக இவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ம்.
இவர் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுவாங்களா?
சபாஷ்.
ஒரு தாய் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுனால அதை வந்து பாருங்கள், அவர் பர்சனலான ஒரு விஷயம், அவர் அவரை பற்றி பேசுனதை அதையே ஒரு அரசியல் செஞ்சு அதில் வந்து வாக்குகளை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு கொள்ளை லாபம் வந்து இந்த எண்ணெய் விற்பனை மூலமாக, சுத்திகரிப்பு மூலமாக ரிலையன்ஸுக்கு வந்து கிடைக்கிது. அதில் ஆமாம், அதாவது இந்த குறை அவங்க வாங்கின அந்த ப்ரைஸ் இருக்குல்ல, அவங்க குறைச்சி வாங்கின அந்த விலை மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
சின்ன கல்லு பெத்த லாபம்னு ஆக்கி விட்டாங்க. ஆ. ஆ.
மிகப்பெரிய லாபத்தை ரஷ்யாவிடம் வந்து எண்ணெய் வாங்குவதன் மூலமாக ரிலையன்ஸ் தான் அடைஞ்சிருக்கு.
ம்.
அது அதற்கு பிறகு வந்து இந்திய பொதுத்துறை, அதாவது சுத்திகரிப்பு ஆலைகள் அவங்க வந்து அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து காமன் இந்திய காமன் மேனுக்கு போய் சேரலை. டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது பாசமாக இருக்கிறார், இந்தியாவுக்கு வந்து உலக அரங்கத்தில் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக நடந்துக்கிறார் அப்படின்னா அது இந்தியா மீது வைக்கிற பாசத்தில் இல்லை.
ம்.
இந்தியாவில் அவருக்கு ஏதாவது லாபம் கிடைச்சா அவர் அதை செய்வார்.
ம்.
அதே போல் பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பாகிஸ்தான் மீது உள்ள அன்பினாலேயோ இல்லை இந்தியா மீது உள்ள வெறுப்புனாலேயோ இல்லை, அங்கே வந்து ஏதாவது தொழில் செஞ்சு லாபம் சம்பாதிக்க முடியுமா?
ம். Q seven நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நாடு முழுக்க ஒரே ஒரு பேச்சு தான். அது குறிப்பா இந்த பிஜேபி தொண்டர்களாகட்டும், பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், தன்னுடைய தாயை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பதிவு வந்து அவர் கொடுத்தது தான் இப்போ ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. இதை பத்தி பேசுறதுக்காக ஊடகவியலாளர் திரு முகமது இஸ்மாயில் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் பரணி.
நாட்டினுடைய பிரதமர் மோடி வந்துட்டு தன்னோட தாயை ரொம்ப இழிவுபடுத்தி பேசிட்டாங்கன்ட்டு வேதனை தெரிவிச்சு ஒரு பேசின விஷயம் இப்போ trending ல போயிட்டு இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க, அப்படி என்ன நடந்தது இந்த விஷயத்துல?
என்னுடைய தாயை இழிவுபடுத்தி விட்டார்கள்னு சொல்லி மோடி பேசியிருக்கிறார்.
ம்.
என்னுடைய தாயை மட்டுமில்ல, அவர்கள் இந்த நாட்டில் உள்ள அனைத்து தாய்களையும் இழிவுபடுத்தி விட்டார்கள், அனைத்து பெண்களையும் இழிவுபடுத்தி விட்டார்கள், அனைத்து மகள்களையும் இழிவுபடுத்தி விட்டார்கள்.
ஓஹோ. ம். ம்.
ராஜ குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சாதாரண மக்களுடைய அன்பு பாசம்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பீச்சை வந்து மோடி கொடுத்துருக்கிறார் பீகாரில், பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில்.
ம். ம். ம்.
மோடியினுடைய அந்த பேச்சுக்கள் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் இதற்கு முன்பு மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது.
ம்.
குறிப்பாக குஜராத் தேர்தல் பிரச்சாரத்தில் களம் வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லாத நிலையில் ஒரு மோடி ஒரு ஸ்பீச் கொடுத்தார். என்னென்னா, குஜராத்தில் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சராவது என்பது பாகிஸ்தானிலிருந்து முடிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ஓ! ஆ.
அதற்கு பிறகு வந்து அகமது பட்டேல்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைவர் தான் முதலமைச்சராக போகிறார், ஒரு முஸ்லீம் முதலமைச்சராக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ம்.
அதே போல் உத்தரப்பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் நேரடியாக மோடியே வந்து மத வெறுப்பு பிரச்சாரங்களில் ஈடுபட்டார்.
ம்.
மோடி டைரக்டாக ஈடுபட்டார். எனவே தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு வந்துருச்சுன்னா மோடி அவர்கள் வந்து அவருடைய இன்னொரு முகத்தை வந்து காட்டிடுவார்.
ம்.
இப்போ அந்த காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடியினுடைய அந்த ரேலியில் வந்து மோடியினுடைய தாயாரை இழிவுபடுத்தி பேசுன மாதிரியான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவிட்டு வந்து இருக்குது.
ம்.
அப்படி அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை யாருமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அது வந்து பிஜேபிக்கு ஆதரவாக காங்கிரஸுக்கு எதிராகத்தான் போய் முடியும்.
ம்.
அப்போ இதை யார் வந்து செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க எல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
பட் ஆனால் அது கூட யாருக்கும் தெரியலை.
ம். ம்.
இப்போ நமக்கெல்லாம் மோடி பேசுனதுக்கு பிறகு தான் இப்படி ஒரு விஷயம் இருக்கோ அப்படின்னு தெரியுது.
ம். ம்.
அதற்கு அவர் பேசாமல் விட்டுருந்தாருன்னா இப்படி ஒரு விஷயம் வந்து அவங்க அந்த கூட்டத்தில் மோடியினுடைய தாயார் இழிவுபடுத்தி பேசின விஷயமே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
ம்.
இவர் இதை பேச போய் தான் இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு, பூதாகரமாக ஆயிருக்கு.
பூதாகரமா வந்திருக்கு. Okay sir. இப் இப்ப எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒருவேளை தேர்தல் வந்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இப்ப இருந்தே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும், காங்கிரஸ் கட்சியின் மேல ஒரு வலுவான ஒரு கெட்ட ஒரு பேரை வந்து உருவாக்கி விடணுங்கிற ஒரு நோக்கத்துல கூட மோடி பேசியிருக்கலாம்ல?
இல்லை, அவர் ஒரு அரசியல் தலைவர் அப்போ எப்படி யோசிப்பார்?
ம்.
அந்த தேர்தல் களத்தில் பெண்களின் வாக்குகளை கவரணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசியிருக்கிறார்.
ம்.
அதுதான் இன்றைக்கி எல்லா செய்திகளையும் வந்து தலைப்புச் செய்திகளாகவும் வந்திருக்கு.
Okay sir.
இப்போ என்னென்னா, மோடி அவர்கள் வந்து பெண்களை பற்றி தாயாரிகளை பற்றி இவ்வளோ தூரம் பேசக்கூடியவர், இதே குஜராத்தில் வந்து இதே வந்து பல்கிஸ் பானு அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்தது, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இவர் பேசுவாரா?
ம். ம்.
அந்த அவங்களும் ஒரு தாய் தானே, அவங்களும் ஒரு மகள் தானே, அவங்களுக்கு ஆதரவாக இவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ம்.
இவர் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுவாங்களா?
சபாஷ். இப்ப இதுல இன்னொரு விஷயம் சார். அப்போ மணிப்பூர்ல பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடந்தப்போ இதே பிஜேபியை சேர்ந்த அமைச்சர்களாகட்டும் அடிமட்ட தொண்டனாகட்டும் ஒருத்தருமே வாயை திறக்கல. அப்ப தன்னோட அம்மாவை மட்டும் பேசிட்டாங்கன்னு சொல்லி இவர் பொங்கி எழறது நியாயமே இல்லையே.
மோடி
அப்ப அவங்கள இந்திய நாட்டு பெண்கள் கிடையாதா?
மணிப்பூரில் மணிப்பூரில் அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி அழைச்சி வந்தது வந்து உலகமே பார்த்து நடுங்கிடுச்சு.
ம். ஆ.
இன்று வரைக்கும் அவர் அந்த மாநிலத்துக்கு கூட போகலை.
ம்.
அப்போ நீங்கள் சொல்வது மாதிரி அவர்களெல்லாம் பெண்கள் இல்லையா?
ம்.
அப்போ ஒரு சென்டிமெண்ட்டை வந்து ஒரு தாய் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறதுனால அதை வந்து பாருங்கள், அவர் பர்சனலான ஒரு விஷயம், அவர் அவரை பற்றி பேசுனதை அதையே ஒரு அரசியல் செஞ்சு அதில் வந்து வாக்குகளை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். இல்ல சார், இது என்னன்னா சுயலாபத்துக்காக தன்னோட குடும்பத்தையும் செய் இந்த மாதிரி இழுத்து வச்சு பேசுறது வந்து நியாயம் கிடையாது. மக்கள் பணிக்காக அரசியலுக்கு வந்தாச்சு. அப்ப யாரு என்ன சொன்னா எனக்கு என்ன, எனக்கு நாட்டோட வளர்ச்சி தான் முக்கியம்னு சொல்லிட்டு பிரதமர் போலாமே, அது எதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு இதா? அப்போ மக்களை வந்து இந்த அனுதாப வாக்கு சம்பாதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு நோக்கத்துல தான் தெரியுதுங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்களை மக்களே சொல்றாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் ஒரு காமெடியில் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டே அவன் ஒரு தடவை தான் சொன்ன, நீ நாலு தடவை இதோட சொல்லிடுடா அப்படிம்பாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி அவங்க சொன்னதே யாருக்குமே தெரியலை.
<laughs> ம்.
அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் அது அதையும் விசாரிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா அது உண்மையாகவே அந்த காங்கிரஸை சேர்ந்தவர்கள் அதே போல் அந்த ஆர்ஜேடியை சேர்ந்தவர்கள் தான் இப்படி சொல்லியிருக்கிறாங்களா, இல்லை யார் சொல்லியிருக்கிறா, இல்லை இந்த ரேலியை வந்து க இது பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி டை டைவெர்ட் பண்ணதுக்காக யார், இதெல்லாம் வந்து பின்னால் உள்ள விஷயங்கள்னு வைங்களேன்.
யாரு கண்டா சார்?
பட் அதை இவரே எடுத்து பேசுறது வந்து அது பாருங்கள், அப்போ எவ்வளோ தூரம் கீழே இறங்கி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
ஒருவேளை ம். ம். சார், அப்போ நான் ஏற்கனவே கேட்கணும்னு நினைச்ச ஒரு விஷயம், இப்ப நீங்களே சொன்னீங்க காங்கிரஸ் கட்சியில ஜெயிச்சு ஒருத்தர் வந்து குஜராத்ல பதவிக்கு வராங்க அப்படின்னா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்த இந்தியாங்கிற சமத்துவ நாடு, அதுல யார் ஆட்சி நடத்தினா அவங்களுக்கு என்ன, மக்களுடைய ஓட்டு வாங்கி தானே அவங்க ஜெயிச்சு வர்றாங்க, தானா யாருமே அந்த பதவியில் உட்காருது இல்லையே.
அதுதான் ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருப்பவரே இந்த மாதிரி பிரச்சாரங்களை இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறார்.
ம். ம்.
அதாவது காங்கிரஸ் வெற்றி பெற்றால் முஸ்லீம் முதலமைச்சராகிடுவார் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லி அந்த மக்களும் அதுக்காக வேண்டி பயந்து அவங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அவர் நினைக்கிறார்.
ம். ம். ஓ.
முதல்ல மக்களை வந்து அவர் எவ்வளோவா அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாரு பாருங்க.
ம்.
ஒரு முஸ்லீம் முதலமைச்சராகிடுவாருன்னு சொன்னாவே மக்கள் பயந்துட்டு நமக்கு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாருன்னா அப்போ அவர் அவர் மனசுக்குள்ளே அவர் ம மைண்டில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறத இது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ம். அப்ப அங்கங்க மேடை பேச்சுல மட்டும்தான் இந்த சமத்துவம், ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் மேடை பேச்சுலதாங்கிறது இது ஒரு விஷயமே நமக்கு உணர்த்துதுன்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது அமெரிக்காவுல ட்ரம்பினுடைய வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய பாதி வளங்களை வந்து பிராமின்ஸ் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வந்து நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க? இதனுடைய உண்மைத்தன்மையை என்னால கண்டுபிடிக்கவே முடியல சார்.
அதாவது அவர் சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகைகளில் அந்த தகவல் வெளியானது.
யா. ஆ. ம்.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியார் ஆதரவாளர்கள் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை பெரியார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ஆ. <laughs> ம்.
ஸோ உண்மையாகவே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா அதே போல் ரஷ்யா இரண்டு நாடுகளுக்கு இடையேயான இந்த எண்ணெய் இறக்குமதி இதில் வந்து லாபம் பெறுவது வந்து பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஓகே. ஆ. ஆ. ம். அப்ப அந்த பிராமின்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு அர்த்தம் வந்து தெளிவா புரியல. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க அமெரிக்காவுல இருக்கிறாங்களா, அவங்கள சொல்றாரா இல்ல எப்படி சார்?
இல்லை, அவர் பிராமின்ஸ்னு என்ன வார்த்தையை குறிப்பிடுறாருன்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு வெள்ளையர்களில் ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க.
ஓகே.
இவங்க வந்து பிரிட்டிஷ்லேருந்து அங்கே போனவங்க, பிரிட்டன்லேருந்து போனவங்க, மிகப்பெரிய பணக்காரவங்க, மிகப்பெரிய அளவு கல்வியாளர்கள், ஒரு பெரிய எலைட்ஸ் அவங்க.
ம். ம்.
இந்த எலைட்டு குரூப்பை வந்து அமெரிக்காவில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா போஸ்டன், போஸ்டனுங்கிறது அந்த ஒரு ஊர் பேர், போஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே. ஓ!
போஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னா நம்ம ஊரில் கோயிலில் மணி அடிக்கிற அந்த பிராமின் கிடையாது, அவங்க வெள்ளைக்காரவங்க, அவங்க கிறிஸ்தவ வெள்ளைக்காரவங்க, வெள்ளைக்காரர்களை மிகப்பெரிய பணக்கார ஒரு குரூப்பு.
ஆ. <laughs> ஆ.
அந்த குரூப்புக்கு பேர் போஸ்டன் பிராமின்ஸ்.
ஓ!
சரிங்களா? இந்த பிராமின்கிற வார்த்தை வந்து அவங்க நம்ம இந்தியாவிலிருந்து தான் கடன் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ!
பிராமணர்கள் இந்தியாவில் வந்து பெரிய பணக்காரர்கள், பெரிய கல்வியாளர்களாக இருக்கிறாங்க. அப்போ அந்த பெரிய பணக்காரர்கள், கல்வியாளர்கள் அந்த ஒரு குரூப்பை வந்து பிராமின்ஸ்ங்கிற வார்த்தையில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையை வந்து இங்கிருந்து கடன் வாங்கின ஒரு வார்த்தை தான் அது.
ம்.
இப்போ எப்படி நம்ம கேஷ் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையாக இருக்கட்டும், கட்டுமரம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எப்படி கடன் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த பிராமின்கிற வார்த்தையை கடன் வாங்கி ரொம்ப நாள் அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அமெரிக்காவில் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் அப்படின்னு அவங்க யாரை குறிப்பிடுவாங்கன்னா, அமெரிக்காவில் இந்தியன்ஸ்னு ஒரு வார்த்தை வந்து குறிப்பிடுவாங்க அமெரிக்காவில்.
ம். ஓ!
அந்த இந்தியன்ஸ் அப்படிங்கிறது நம்ம கிடையாது. இந்தியன்ஸ் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவினுடைய பூர்வகுடி மக்கள், அவங்களையுமே அவங்க இந்தியன்ஸ் தான் சொல்லுவாங்க.
ஓ! ஆ.
அமெரிக்கா அப்படிங்கிறது வந்து வெளி ஐரோப்பாவிலேருந்து குடியேற்றம் பண்ண நாடு தானே அது.
ம்.
அப்போ அந்த அமெரிக்காவில் ஏற்கனவே வாழ்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, பூர்வகுடி மக்கள், அவங்களையும் அவங்க இந்தியன்னு சொல்லுவாங்க. எனவே அந்த வார்த்தையை வைத்து என்னென்னா இங்கே இந்தியாவில் உள்ள ஊடகங்கள் அதை வந்து வெளியிட்டுட்டாங்க.
ம்.
இங்கே உள்ள அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அதோட அர்த்தம் வந்து முழுசாக தெரியாமல், குறிப்பாக முதல்ல பிஜேபி தலைவர்கள் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொதிச்சு எழுதிட்டாங்க.
ம். ம்.
பிராமணர்களை பற்றி மோடி இவர் ட்ரம்ப்போடைய வர்த்தக ஆலோசகர் அவர் பீட்டர் ந நவரோ அவர் வந்து தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி முதல்ல அவங்க தான் இந்த பிரச்சனையை வந்து எழுப்புறாங்க.
ஆ. ஓகே.
எழுப்புனதற்கு பிறகு தான் வந்து அதை பற்றி பின்னணி தெரிந்த அரசியல் தலைவர்கள் அவங்க வந்து இது இந்த பிராமின் கிடையாது, அது அந்த ஊரில் உள்ள ஒரு வார்த்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முற்று வச்சுருக்கிறாங்க.
ம். அர்த்தத்த அனர்த்தம் பண்ணி இத ஒரு அதகலப்படுத்தி விட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார். இப்போ இந்த ஷாங்காய் உச்சி மாநாடு நடந்தது. இதுல பிரதமர் வந்து ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புதின் கூட ஒரே கார்ல போயிட்டு வந்த ஒரு விஷயமும் நல்ல viral ஆ போச்சு. ஸோ இதுல எந்த மாதிரியான ஒரு நட்பு ரீதியில பார்க்குறீங்களா? இல்ல ஒரு பிசினஸ் ரீதியில இத எடுத்துக்கலாமா?
இது வந்து முழுக்க முழுக்க மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலைகளில் இதுவும் ஒன்று.
ஓ! எப்படி சொல்றீங்க?
ஏதோ அமெரிக்காவுக்கும் அதாவது ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் ஏதோ இன்றைக்கி தான் உறவு ஏற்பட்ட மாதிரியும், ட்ரம்ப் வந்து நம்ம மீது வரி விதிச்சிட்டாரு, அதனால் உடனே நம்ம வந்து ரஷ்யா கூட போய் நம்ம சேர்ந்துட்டோம், இது அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு பதிலடி, இந்த மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி ஒரு அரசியல் செய்கிறது தான் இதனுடைய நோக்கம்.
அ. ஆ. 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 ம்.
இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இன்றைக்கி நேற்று உறவு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நமக்கு வந்து உறவு இருக்குது.
ம்.
நம்ம வந்து இன்றைக்கு அணு ஆயுதம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் வந்து ரஷ்யா தான்.
ஓகே.
ரஷ்யா கொடுத்த தொழில்நுட்பத்தை வைத்து தான் நம்ம அணு ஆயுதம் வச்சுருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, இந்திய இராணுவத்தை வந்து வலிமைப்படுத்துவதற்கு வந்து நிறைய உதவிகளை ரஷ்யா தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க.
ம்.
இந்திரா காந்தி காலத்தில் அந்த நட்புணர்வுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு.
சரி.
சரிங்களா? இப்போ இடைப்பட்ட காலத்தில் வந்து நாம் வந்து ரஷ்யாவோடவும் சீனாவோடவும் கொஞ்சம் சீனாவோட எப்போவுமே நமக்கு பெருசாக நல்லுறவு இல்லை.
ம்.
ரஷ்யாவோட ஒரு நல்லுறவுமே இந்த மோடி ஆட்சி காலத்தில் கொஞ்சம் வந்து அது இதாகிடுச்சு, பெருசாக ஒரு நெருங்கிய உறவு வந்து இல்லாமல் இருந்துச்சு.
ம். ம்.
இப்போ என்னென்னா இந்த உக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பித்த உடனே ரஷ்யாவுக்கு அதனுடைய எண்ணெயை வந்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு.
ம். ம்.
ஏன்னா அமெரிக்கா வந்து வர்த்தக தடை விதிப்போம், ரஷ்யாட்டிருந்து யாரும் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பதற்காக ஒரு தடை உத்தரவை போட்டோன்னே குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் வந்து யாருமே வாங்குறத வந்து ஆல்ரெடி அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
மூன்றாம் உலக நாடுகள் வாங்கிட்டு இருந்தவங்களையும் நிறுத்த சொல்லி அமெரிக்கா வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இந்தியா மட்டும் அதை ஏற்றுக்கலை.
ம்.
ஏன் ஏற்றுக்கலை அப்படின்னா அது வந்து ஏதோ நம்ம நாட்டினுடைய பெரிய ஒரு நலனுக்காக அப்படின்னு முழுசாக நம்ம சொல்லிட முடியாது.
ம்.
என்னென்னா ரஷ்யா ரொம்ப சீப்பாக வந்து ஆயில் தராங்க, மார்க்கெட்டில் விற்கிற விலையோட ரொம்ப சீப்பான ப்ரைஸில் ஆயிலை வந்து ரஷ்யா வந்து தருவதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ஓகே.
இப்போ இந்த ஆயிலை வந்து வாங்கி இங்கே வந்து சுத்திகரிப்பு செஞ்சு இந்த ஆயிலை வந்து என்ன செய்கிறாங்கன்னா வெளிநாடுகளுக்கு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணுறது ப்ளஸ் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்கிறது.
ம். ம். ம்.
இந்த வேலையை இங்கே யார் செய்கிறாங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள்.
ஆ.
அவங்க வந்து ஒரு பக்கம் என்ன செய்கிறாங்கன்னா சீப் ரேட்டில் வாங்குறாங்க, வாங்கி சுத்திகரிப்பு செஞ்சு நம்ம இந்திய மக்களுக்கே விற்றுறாங்க.
ஓகே.
அப்படி விற்கும்போது ரொம்ப சீப் ரேட்டில் வாங்குறவங்க அப்போ பெட்ரோல் விலையை குறைக்கணுமா இல்லையா? பெட்ரோல் விலையை குறைக்கல, அது அதே ரேட்டில் தான் இருக்குது.
கண்டிப்பா. ம். ம்.
இந்த ரிலையன்ஸு சுத்திகரிப்பு ஆலை இருக்குல்ல, இவங்களும் அதே போல் நயாரான்னு ஒரு பெட்ரோல் பங்க்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வந்து ரஷ்யாவினுடைய நிறுவனம் அது.
ம். பார்க்க முடியுது. ம். ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா நிறைய ரஷ்யாட்டிருந்து கச்சா எண்ணெய் இறக்கி சுத்திகரிப்பு செஞ்சு நயாரா தனியாக நம்ம இந்தியாவில் விற்கிறாங்க ஒரு பக்கம்.
ம்.
ரிலையன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து வெளிநாடுக்கு விற்கிறான், திரும்பி அமெரிக்காவுக்கே விற்கிறான், அமெரிக்காவுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறாங்க.
ஓ! ம்.
இப்படி வந்து விற்ப விற்பதன் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் ரிலையன்ஸுக்கு நன்மை கிடைக்கிது.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாங்குறது சீப் ரேட்டு. உதாரணத்துக்கு இப்போ ஒரு இந்த மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னா இந்த ஃபோன் மார்க்கெட்டு ப்ரைஸில் வந்து ஒரு பத்தாயிரரூவான்னு வைங்களேன், இதை வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் தராரு.
ம். ம்.
நான் ஒரு கடை வச்சுருக்கிறேன், நான் வாங்கிட்டேன், மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். அப்போ அதில் வாங்குறதுலேயே எனக்கு ஏழாயிரரூவா லாபம் கிடச்சிருச்சு, புரியுங்களா?
கண்டிப்பா.
நான் வந்து இப்போ இந்த மொபைல் ஃபோனு மார்க்கெட்டில் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுன்னு வைங்களேன், நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன், வாங்கி நான் ஐயாயிரரூவா லாபம் வச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் விற்பனை செய்கிறேன்.
ம். ம். ம்.
பட்டு இந்த மொபைல் ஃபோன் வந்து நான் வாங்குறதே மூவாயிரம் ரூபாங்கும் போது எனக்கு அதில் ஏழாயிரரூவா லாபம். இது இல்லாமல் நான் விற்கும் போது ஒரு அஞ்சாயிரரூவா லாபம் கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு கொள்ளை லாபம் வந்து இந்த எண்ணெய் விற்பனை மூலமாக சுத்திகரிப்பு மூலமாக ரிலையன்ஸுக்கு வந்து கிடைக்கிது. அதில் ஆமாம், அதாவது இந்த குறை அவங்க வாங்கின அந்த ப்ரைஸ் இருக்குல்ல, அவங்க குறைச்சி வாங்கின அந்த விலை மட்டுமே ஐம்பதாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க.
சின்ன கல்லு பெத்த லாபம்னு ஆக்கி விட்டாங்க. ஆ. ஆ.
ஐம்பதாயிரம் கோடி ரூபா அளவுக்கு கடந்த மூணு வருஷத்தில் மட்டும் ரிலையன்ஸ் வந்து எண்ணெய் அந்த விலை குறைப்பிலே லாபம் அடைஞ்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இது இல்லாமல் சுத்திகரிப்பு செஞ்சதற்கு பிறகு ஒரு லாபம் வச்சு விற்றுருப்பாங்கல்ல, அது வந்து என்ன கணக்குங்கிறது தெரியல.
ம்.
அப்போ மிகப்பெரிய லாபத்தை ரஷ்யாவிடம் வந்து எண்ணெய் வாங்குவதன் மூலமாக ரிலையன்ஸ் தான் அடைஞ்சிருக்கு.
ம்.
அது அதற்கு பிறகு வந்து இந்திய பொதுத்துறை, அதாவது சுத்திகரிப்பு ஆலைகள் அவங்க வந்து அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து காமன் இந்திய காமன் மேனுக்கு போய் சேரலை. பட் அதே நேரம் அமெரிக்காவோட தடையால் பாதிக்கப்படுறது யாருன்னா காமன் மேன். ஏன்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய திருப்பூர் பனியன் ஆலையிலிருந்து இங்கே உள்ள பல பொருட்களை நம்ம வந்து அமெரிக்காவுக்கு அனுப்பும்போது இப்போ ஐ ஐம்பது சதவீதம் வரி போடுறான் போடும்போது அங்கே வந்து யாரும் வாங்கி அதை விற்கக்கூடிய ஒரு நிலை வராது.
ம். ம்.
அப்போ அது தேக்க முடியும். இப்போ இதில் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னா சாதாரண காம இந்திய தொழில்துறையினர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட போகிறாங்க.
ம்.
பட் ஆனால் இதில் லாபம் சம்பாதிச்சது யார் அப்படின்னு சொன்னால் ரிலையன்ஸ் நிறுவனம்.
பெருநிறுவனங்கள், அது குறிப்பா ரிலையன்ஸ்.
இப்போ அந்த ரிலையன்ஸ் நிறுவனத்தோடு வந்து மோடி அவர்கள் உடைய, அதாவது மோடி இந்த ரஷ்ய அதிபரோட பயணம் மேற்கொண்டதனுடைய அர்த்தம் என்னென்னா, நாங்கள் தொடர்ந்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவோம், இதன் மூலம் ரிலையன்ஸ் வந்து நன்மை அடைய தான் போகிறாங்க, அதை யாராலும் தடுக்க முடியாது.
ம். யா. அப்போ ரிலையன்ஸினுடைய ஒரு பினாமியா தான் இவர் வந்து அங்க ஒரு ரேப்போ கிரியேட் பண்ணி வச்சிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் திருப்பூர் தொழில்துறையை சேர்ந்தவங்க இது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அமெரிக்கா வந்து நம்ம கூட சண்டை போட்டுச்சு அப்படின்னு சொன்னால் திருப்பூரில் அவங்க ஒரு ஒரு தொழில் நிறுவனத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, அதாவது முட்டை மேலே கல் விழுந்தாலும் கல் மேலே முட்டை விழுந்தாலும் சேதம் முட்டைக்கு.
ம். சேத முட்டைக்கு தான். ம்.
அது மாதிரி இப்போ அமெரிக்கா தடை விதிச்சு விதிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஐம்பது சதவீத வரிங்கிறத குறைக்கணும்.
ம்.
குறைச்சா தான் இங்கே வந்து தொழில் பண்ண முடியும்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் ஏற்றுற வரைக்கும் ஏற்றிக்கோங்க, நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரஷ்யாவோட அதிபர் கூட நீங்கள் காரில் போகிறது வந்து அம்பானிக்கு வேணால் அது லாபத்தை தருமே தவிர இங்கே உள்ள காமன் மேனுக்கு எந்த லாபத்தையும் தராதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். ஸோ சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்து இதனால ரொம்ப பெரிய அடியை வாங்குறதுக்கு இதுவே ஒரு காரணமாக கூட போயிடுச்சு இல்லையா சார்?
ஆமாம், இப்போ திருப்பூர் பனியன் உற்பத்தியாக இருக்கட்டும், பல தொழில்கள் வந்து அமெரிக்காவுக்கு யாரெல்லாம் ஏற்றுமதி செய்கிறாங்களோ இப்போ அதெல்லாம் வந்து பாதிக்கப்படுது.
ம். ம். ம்.
அப்போ வந்து என்னென்னா அதைத்தான் அந்த அவர் சொல்கிறார். யார் அந்த அமெரிக்கா ட்ரம்ப்பினுடைய பொருளாதார ஆலோசகர் சொன்னார்.
ம்.
இதில் ஒரு பக்கம் இவங்க ரிலையன்ஸ் ஒரு பக்கம் லாபம் அடைகிறாங்க.
ம்.
அவர் சொன்ன அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த கச்சா எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயை வாங்கி விற்க வெளிநாடுகளுக்கு விற்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனங்கள்லாம் யாருன்னா அந்த போஸ்டன் பிராமின்ஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போஸ்டன் பிராமின்ஸ்.
ம். ஓகே.
அப்போ அவங்க பயனடைகிறாங்க.
ஓகே, ஓகே.
அதனால் வந்து இந்தியாவுக்கு வந்து எந்த லாபமும் இல்லை அப்படிங்கிறத தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
Okay sir. இப்போ அதே மாதிரி இன்னொன்னு, ஆ கிட்டத்தட்ட ட்ரம்ப் வந்துட்டு ஐம்பது சதவீத அளவுக்கு வரிய வந்து நம்ம மேல தூக்கி போட்டிருக்காரு. இப்போ அவர் வந்து ஒரு நேத்திக்கு ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு இதுல பிரஸ் மீட்ல அவர் போட்டதை வந்து அவங்க போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆ இந்தியாவிலிருந்து நாங்க இம்போர்ட் பண்ணிக்கிற அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு அதிகப்படியான வரியை வந்து பிரதமர் மோடி தூண்டுதலின் பேர்ல தான் நடக்குது. அப்போ நீங்க வரி விதிச்சா மட்டும் அது எதுக்குமே கேட்க மாட்டீங்க, நாங்க வரி போட்டா மட்டும் அது வந்து நீங்க பூதாகரமா பாக்குறீங்க, இது நியாயமான்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் மோடி அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து அவர் வந்து அம்பானி அதானி இவங்க ரெண்டு பேருடைய சொத்து மதிப்பு அதிகரித்து கொண்டே போகுது.
ஆ. ம்.
எனவே வந்து இவங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கை பொருளாதார நடவடிக்கை இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அம்பானி அதானியினுடைய நலன்கள் இருப்பதை நாம் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ரெண்டாவது, அமெரிக்கா அப்படிங்கிற அந்த நாடு வந்து ஒரு நம்ம இந்தியர்கள் மீது பெரிய பாசம் கொண்ட அந்த மாதிரி ஒரு நாடெலாம் கிடையாது.
ம்.
நம்ம இந்தியர்களை அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க நல்லா. நாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள், ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி நிறுவனங்களில் நாம் வந்து கவர்மெண்ட்டுடைய ஃபண்டில் மாணவர்கள் போய் படிக்கிறாங்க.
ம். ம்.
படிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா நேராக அங்கே போய் அவங்களுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொற்பமான சுந்தர் பிச்சை மாதிரியான ஆட்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் தராங்க அப்படின்னா அதோட பல மடங்கு அவங்க வந்து வருமானம் ஈட்டுறாங்க. எனவே வந்து அமெரிக்கா வந்து நமக்கு நன்மை ஒரு நாள் நன்மை செய்ய போகிறதில்ல, உலகத்தினுடைய ஏகாதிபத்திய நாடு.
ம். அது உண்மை. ம்.
அதே நேரம் வந்து இப்போ மோடி பிரதமர் இருக்காருன்னா அவராவது மக்களின் மீது ஒரு அக்கறை கொண்டு தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. அவரும் இந்த கார்ப்பரேட் நலன்களுக்கான நடவடிக்கைகளாக இருக்காங்க.
ம்.
ஆக மொத்தத்தில் இந்த ட்ரம்ப் அப்படிங்கிறவர் இந்தியர்களுக்கு சாதாரண காமன் மேனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரி டொனால்டு ட்ரம்ப், சரிங்களா?
ம். ம்.
சரி, மோடியாவது ஏதாவது நல்லது செய்வார்னு பார்த்தா அவரும் வந்து தொழிலா அதாவது தொழில் அதிபர்களுடைய நண்பனாக இருப்பதில் தான் அவர் கவனம் செலுத்துகிறார். இப்படி தான் நம்ம இதை பார்க்கணும்.
சரி. Okay sir. அப்புறம் இன்னொரு விஷயம். இப்ப இந்த பாகிஸ்தான் பிரதமர கூட இந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டுல பார்த்துட்டு கூட கண்டும் காணாம போயிருக்காரு. ஸோ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அந்த பகைமை உணர்வு வந்து அவரு மனசுல வச்சுட்டு கண்டுக்காம போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் வந்தப்பே நம்ம நிறையா விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா அவங்களுக்கு பாகிஸ்தானில் வர்த்தக நலன்கள் இருக்குது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப்புக்கு வந்து பாகிஸ்தானில் நிறைய வர்த்தக நலன்கள் இருக்குது.
ம். ம்.
எனவே வந்து டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது பாசமாக இருக்கிறார், இந்தியாவுக்கு வந்து உலக அரங்கத்தில் நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக நடந்துக்கிறார் அப்படின்னா அது இந்தியா மீது வைக்கிற பாசத்தில் இல்லை.
ம்.
இந்தியாவில் அவருக்கு ஏதாவது லாபம் கிடைச்சா அவர் அதை செய்வார்.
ம்.
அதே போல் பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பாகிஸ்தான் மீது உள்ள அன்பினாலேயோ இல்லை இந்தியா மீது உள்ள வெறுப்புனாலேயோ இல்லை, அங்கே வந்து ஏதாவது தொழில் செஞ்சு லாபம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
இப்போ இதில் வந்து இந்த தே நம்ம வந்து தேசபக்தி அப்படிங்கிறது வந்து நம்ம சாதாரண காமன் மேனுக்கு தான். அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு யார் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு யார் வந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அவங்க வேலை செய்வாங்க.
ம். ம்.
இது வந்து இந்தியாவில இல்லை, பாகிஸ்தான்லேயே அப்படி தான்.
ம்.
பாகிஸ்தானுடைய பிரதமரை வந்து அவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னா அதில் வர்த்தக நலன் தான்.
ம்.
அவர் ஒன்றும் பாகிஸ்தானை போய் தூக்கி நிறுத்த போகிறது கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
அங்கே வந்து அவருடைய வர்த்தக நலனுக்காக இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டால் அவங்களுக்கு அங்கே ஏதாவது ஆதாயம் கிடைக்கும், அதனால் அவங்க அதை செய்கிறாங்க.